அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ஜும்ஆவில் யார் பயான் செய்கிறாரோ அவர்தான் தொழுகையும் நடத்த வேண்டும் என்று சிலர் கூறுகிறார்களே, இது சரியா? இதற்கு மார்க்கத்தில் ஏதாவது ஆதாரம் உண்டா என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் செய்யக்கூடிய ஒரு காரியத்தை இப்படித்தான் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லி செய்வதாக இருந்தால் அதற்கு திருக்குரானிலிருந்தும் ஆதாரபூர்வமான நபி மொழிகளிலிருந்தும் சான்று கொடுக்க வேண்டும். அந்த வகையில் யார் ஜும்மா பயான் செய்கிறாரோ அவர்தான் ஜும்மா தொழுகையையும் நடத்த வேண்டும் என்ற கருத்தை முன்வைக்கக்கூடியவர்கள் திருக்குரானிலிருந்தும் நபி மொழியிலிருந்தும் எந்த ஆதாரத்தையும் இதுவரை சமர்ப்பிக்கவில்லை. மேலும் இந்த கருத்து சொல்லக்கூடிய இட்டுக்கட்டப்பட்ட ஒரு நபி மொழியையும் நாம் இதுவரை பார்க்கவில்லை. அப்படி இருக்க அல்லாஹுவோ அல்லாஹுடைய தூதரோ வலியுறுத்தாத அல்லது வழிகாட்டாத ஒரு செயலை மார்க்கம் என்று சொல்ல முடியாது. இதை அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுது யார் ஜும்ஆவில் பயான் செய்கிறாரோ அவர்தான் தொழுகையையும் நடத்த வேண்டும் என்பது மார்க்கத்தில் சொல்லப்பட்ட வழிமுறை அல்ல. அப்படி செய்வது குற்றம் அல்ல. யார் பயான் செய்கிறாரோ அவரே தொழுகையையும் நடத்துகிறார் என்று சொன்னால் அது குற்றம் அல்ல. ஆனால் அப்படித்தான் செய்ய வேண்டும் என்று சொன்னால் மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை மார்க்கமாக ஆக்குகிறார்கள் என்ற குற்றம், அதாவது பிதஅத்தை உருவாக்கி விட்டார்கள் என்ற நிலை ஏற்பட்டுவிடும். விரும்பினால், தேவை இருந்தால் பயான் செய்பவர் தொழுகை நடத்துவதை மார்க்கம் தடுக்காது. அதே நேரத்தில் அப்படி செய்வதுதான் நபி வழி என்று சொல்வதற்கு மார்க்கத்தில் எந்த ஆதாரமும் இல்லை என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.